திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திருவாசக மார்கழியில் திருவாசகத்தில் திருவண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெரு வாயிடை பருகி தளர்வொடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன ஆயிடை வான பேரியாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்பப் பெருஞ்சொலி கொழித்து சுழித்து எம் பந்த மாக்கரை பொருது அலைத்து இடித்து. என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப வந்து ஆறு வகை சமயத்துல வந்து இருமுச்சமயம் பேய் தேரினை சொல்றாரு. சொல்லி சொன்னாரு போன வரிகள்ல. அதாவது இருமூணா மூவிரண்டு ஆறு, ஆறு வகை சமயம் வந்து அந்த காணல் நீர் மாதிரி இருக்கு. நம்ம இப்ப ஒரு மான் வந்து என்ன பண்ணும்னா, நீர் நசை தர வரும் நெடுங்கண் மான் கணம். அந்த மான் கூட்டம் வந்து அந்த பெரிய அழகான கண்களை உடைய அந்த மான் கூட்டம் என்ன பண்ணுதான், உண்மையான தண்ணி அப்படின்னு நினைச்சிட்டு காணல் நீரை போய் குடிக்குதான். தவப்பெரு வாயிடை பருகி தளர்வடும். காணல் நீரை போய் குடிச்சா என்ன ஆகும்? தண்ணி குடிக்க முடியாது, தாகம் தீராது. அப்ப என்ன ஆகும்? தளர்வு வரும். அது மாதிரி இந்த சமயமா அந்த சமயமா அந்த சமயமா இந்த சமயமா அப்படின்னு எல்லா சமயத்துக்கும் போய் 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 நமக்கு எந்த விதமான இதுவும் கிடைக்காம நாமளும் அப்படி தளர்ந்து போவோம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறாரு. அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன. அந்த மானுக்கு வந்து தாகம் வந்து தீருமா? தீராது இல்லையா? தீராம அந்த மானு வந்து அப்படியே அப்படியே அசையும்ல, அதை வந்து சொல்றாரு அவ்வளோ அழகா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிடை அந்த இடத்துல வானப்பேரியாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்பப் பெருஞ்சொலி கொழித்து சுழித்து எம் பந்த மாக்கரை பொருது அலைத்து இடித்து அப்படிங்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய மலை இருக்கு. அந்த மலையில வந்து ஒரு ஆறு தோன்றுது. ஆறு தோன்றுது அப்படின்னா வந்து ரொம்ப என்ன சொல்றது, பயங்கர அந்த பயங்கர ஃபோர்ஸாக அந்த ஆறு தோன்றும் போது சுழியெல்லாம் பயங்கரமாக இருக்கும்ல, அந்த சுழியெல்லாம் வரும். சுழிக்குள்ளே மாட்டிப்போன்னு சொல்லுவோம்ல, அப்படிலாம் மாட்டிப்போது இருக்கிற எல்லா பொருளையும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுட்டு போகிற மாதிரி என்னாகும், இந்த கரையெல்லாம் காணாமல் போயிடும். வெள்ளம் ஜாஸ்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, கரை புரண்டு ஓடியது வெள்ளம் போல. அது மாதிரி நம்மளுடைய அந்த பந்தம் பற்று அது இது எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுக்கிட்டு ஓடுதான். அந்த மாதிரி நான் இதை வந்து உருவகம் பண்றாரு மாணிக்கவாசகர். இன்னொரு தடவை பாடலை பார்த்துட்டு சுருக்கமாக ஒரு பொருளை பார்த்துடலாம். நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெரு வாயிடை பருகி தளர்வடும் அவப்பெருந்தாபம் நீங்காது அசைந்தன ஆயிடை வான பேரியாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்ப பெருஞ்சொலி கொழித்து சுழித்து எம் பந்த மாக்கரை பொருது அலைத்து இடித்து.
அதாவது ஒரு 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 அதிக தாகமுள்ள ஒரு அழகான நெடிய கண்களை உடைய அந்த மான் கூட்டத்துக்கு எப்படி வந்து காணல் நீர் வந்து தாகத்தை தீர்க்காதோ அது மாதிரி நாம் 6 வகை சமயத்தை தேடி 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 ஓடும்போது நமக்கும் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் நம்ம அப்படியெல்லாம் இல்லாமல் பெருமான் நம்மளை நல்ல விதமாக நம்மளை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காருங்கிறத மாணிக்கவாசகர் இங்கே சொல்லாமல் சொல்கிறாரு, உருவகப்படுத்தி சொல்கிறாரு. இப்போ நமக்கு அது வந்து நம்ம எந்த இதையும் போகாமல் சிவன் தான் பிரதானம்னு நம்ம சைவத்துக்கு வந்து செய்கிறோம் இல்லையா? அது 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 இல்லாமல் மற்றவங்க அப்படி போகிறத வந்து அவர் அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எப்படி ஒரு ஒரு பெரிய மலையிலேருந்து ஒரு பெரிய ஆறு உருவாகி அந்த வெள்ளம் அப்படியே வந்து எல்லா பொருட்களையும் சுழித்து இழுத்து அடிச்சுட்டு போகிற மாதிரி நம்மளுடைய பந்தம், பாசம், பற்று, அது இது எல்லாத்தையும் அடிச்சு இழுத்துட்டு போயிடுமா ஒரு பெரிய வெள்ளம் வந்தா. இறைவனுடைய அருள் இருந்தா நமக்கு எல்லாமே கிடைக்கும். நம்மளுடைய கெட்ட வினைகள் எல்லாம் போய் நமக்கு நல்வினையையும் நல்லதையும் இறைவன் கொடுப்பாரு அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல மிக அழகாக சொல்லியிருக்காரு. நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.